ஆனால் சண்டீஸ்வர நாயனார் எப்படி பூஜை பண்ணியிருக்காருங்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. கண்ட போதே விரைந்தெளிந்து கடிது சென்று கை தண்டு கொண்டு மகனார் திருமுதுகில் புடைத்து கொடிதா மொழிகோர தொண்டு புரியும் சிறிய பெரும் தோன்றலார் தம் பெருமான் மேல் மண்டு காதல் அர்ச்சனையின் வைத்தார் மற்றொன்று அறிந்திலரால். இதுதான் சிவ பூஜை பண்றதுங்க. அதை மனம் ஒன்றி பூஜை பண்றதுங்கிறது இதை என்ன நடந்தாலும் தெரியல அவருக்கு. அதான் கண்டபோதே விரைந்தெளிந்துனார். அப்படி அவருக்கு கோபம் உச்ச கட்டத்தில் இருக்குது. இப்போ தலைக்கு ஏறிடுச்சு. அப்படி மேலிருந்து இழிந்துன்னா எட்டி குதிச்சாரா மரத்து மேல இருந்து. இறங்குறது கூட அவருக்கு பொறுமை இல்லை. இறங்குனா கூட நேராயிருன்னு சொல்லி மரத்து மேலே இழிந்துன்னா எட்டி குதிக்கிறதுங்க. அப்படி மேலேருந்து எட்டி குதிக்கிறார். மேலேருந்து குதிச்சு இறங்கி வேகமாக சென்று கைத்தண்டினால் மகனாரது திருமுருகில் புடைத்து முதல்ல ஓங்கி அடிக்கிறார். கையில் ஒரு குச்சி வச்சிருக்கிறார், ஓங்கி முதுகு மேலே அடிக்கிறார். அடிச்சது அவருக்கு தெரியல, அந்த அடி விழுந்ததெல்லாம் தெரியாது. அப்புறம் என்ன சொல்லாருங்க, கொடிதா மொழி கோர அப்படின்னார். அப்படி கொடிதாகிய மொழிகளை கோரவும். இப்போ சாமி அதெல்லாம் பேசுறாரு, அடிக்கிறாரு, எதுவுமே அவருக்கு தெரியல. அவர் பாட்டுக்கு பூஜை பண்ணிகிட்டே இருக்கிறார். அதான் இந்த இடத்துல தொண்டு புரியும் சிறிய பெரும் தோன்றலார்னார். பார்க்கறதுக்கு சிறியவர் தான், 8 வயசு தான். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, பெரும் தோன்றலார் அப்படின்னார். சிறிய பெருந்தகையார்னு ஞானசம்பந்த பெருமானை சொல்லுவார். அது மாதிரி இங்கே சிறிய பெரும் தோன்றலார் அப்படின்னார். அது மாதிரி பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலும் அவர் வந்து பெரும் தோன்றலார். தமது பெருமான் மேல் அர்ச்சனையில் முருகிய காதலினை ஊன்றி வைத்திருந்தார் ஆதலின் வேறொன்றும் அறிந்தலரால் அப்படின்னு, அறிந்தார் அல்லர் என்று சொல்லி எதுவும் தெரியாது அவருக்கு. அடிச்சது தெரியாது, கண்டபடி பேசினது தெரியாது, எதுவுமே பூசை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறார், வேற ஒன்றும் தெரியாது அவருக்கு. கை தண்டு கொண்டு திருமுதிகள் புடைத்துனார். முதுமறையோ நாதலின் கையில் தண்டு வைத்திருந்தான். அவர் வயசானவருங்கிறதால கையில தண்டு வச்சிருந்திருக்காரு. அந்த தண்டுலேயே ஓங்கி மகன்னு கூட பார்க்காம அடிச்சிருக்கிறார். ஆனாலும் அவருக்கு தெரியாது. முதுகில் புடைத்து விசார சிறுவனர் தன்னை அறியாமல் மறைத்து மறைத்து ஒளித்திருந்தவன் பின்புறம் இருந்து சென்றானாதல் முதுகில் புடைத்தான் என்று சொல்லி பின்னாடி போய் அடிக்கிறாரு. நேருக்கு வரல, பின்னாடி வந்து ஓங்கி அடிக்கிறார். தொண்டு புரிதல், பூசை புரிதல், இங்கு திருமஞ்சனமாட்டம் திருப்பணி. சிறிய பெரும் தோன்றலார், பருவத்தாலும் உருவத்தாலும் சிறியோராயினும் பண்பினால் பெரியவர் என்று சொல்லி, அத பெருமையில் சிறந்தோர் சிறிய பெருந்தகையார். இதெல்லாம் ஞானசம்பந்த பெருமானுடைய புராணத்தில் வருது. தம் பெருமான் மேல் அர்ச்சனையில் மண்டு காதல் வைத்தார். மண்டு காதல்னா நிலை பெற்ற காதல், நிலை பெற்ற அன்புங்க. அப்ப என்றைக்கும் மாறாத அன்பு, மன்று காதல் அப்படின்னார். தம்பெருமான் மேல் அர்ச்சனையில் மண்டு காதல் வைத்தார். ஒன்றும் உள்ளம் ஒருமை நினைவு என்று சொல்லி நெறிவழியே சென்று நேர்மையில் ஒன்றி தரியிருந்தார் போல தம்மை நிறுத்தி செரியனும் தாக்கினும் துண்ணென்று உணரா குறியறிவாளருக்கு கூடலுமாமே என்று சொல்லி நம்முடைய திருமந்திரம் சொல்லுவது போல சொல்றார். அப்படி மற்றொன்று.